Welcome to Cable Splicer Tech channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, யூனிக்யூ டெக் சொல்யூஷன் கம்பெனிலேருந்து ஒரு 6 வோல்ட் ஐசி இருக்க ஒரு பேட்டரி பேக்கப் நோட பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதை பற்றி ஒரு வருஷத்துக்கு முன்னே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அது வந்து 3.5 volt IC battery backup node. அதாவது அது வந்து 12 ஹவர் கிட்ட பேக்கப் நிற்கும். இது வந்து 6 வோல்ட் ஐசிங்கிறனால 7 ஹவர் தான் பேக்கப் நிற்கும். இந்த 3 வோல்ட் ஐசிக்கும் இந்த 6 வோல்ட் ஐசிக்கும் அவுட்புட்டில் என்னென்ன வித்தியாசம் இருக்குது, இதில் என்ன அட்வான்டேஜஸ், என்ன டிஸ்அட்வான்டேஜஸ், அதுக்கடுத்து புதுசாக இப்போ 6 வோல்ட் ஐசி போட்டிருக்காங்க, இதில் என்ன பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த 3 வோல்ட் ஐசி வீடியோவில் வந்து நம்ம அப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், மேக்ஸிமம் அவுட்புட் வந்து 92 dB தான் ஒவ்வொரு அவுட்புட்லேயும் வந்து வரும். எதனாலன்னா 3.5 வோல்ட் ஐசி போடும்போது பேக்கப் வந்து அதிகம் நிற்கும், ஆனால் அவுட்புட் வந்து கம்மியாக தான் கொடுக்கும். ஏன்னா ஐசியோட பவருக்கு ஏற்றாப்புல தான் அதோட ஆர்எஃப் அவுட்புட் வந்து வரும். அது வந்து ஒவ்வொரு போர்ட்டுக்கும் 92 dB தான் வரும். ஏன்னா ஐசியோட பவரை குறைச்சா தான் பேக்கப்பை கூட்டணும் அப்படிங்கிற கான்செப்டில் இது வேலை செய்யுது. அப்படிங்கிறனால இது வந்து அதே இதில் 6 வோல்ட் ஐசி, 6 வோல்ட் ஐசிங்கும் போது அதேமாதிரி என்ன நடக்கும்னா அவுட்புட் வந்து 92 dBக்கு மேலேயே வரும், ஆனால் பேக்கப் வந்து கட்டாயம் கம்மியாக தான் நிற்கும். அவங்களே கூட அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 3 வோல்ட் ஐசியில் 12 ஹவர்ஸ் பேக்கப்பு, இதில் வந்து 7 ஹவர்ஸ் தான் பேக்கப் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரெண்டையுமே நம்ம லைனில் செக் பண்ணியிருக்கோம். இது 12 ஹவர்னால் 11.5 மணி நேரம் கிட்ட தான் அதிகபட்சமே பேக்கப் வந்து நமக்கு நின்றுருக்கு. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணதுனால ஒரு வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இப்போ டெஸ்டிங்காண்டி தான் சில இடத்துல போட்டிருந்தோம். ஆனால் பேக்கப் 7 மணி நேரம்னு போட்டிருக்காங்க. நமக்கு வந்து அதிகபட்சம் 6 மணி நேரம், 5.75 மணி நேரம் அவ்வளோதான் இது வந்து பேக்கப் நின்றுச்சு. அதாவது ஃபுல் சார்ஜ் ஆன பிறகு கூட அவ்வளோதான் பேக்கப் வந்து நிற்கி. பேக்கப் வந்து என்னை பொறுத்தவரை இதில் வந்து ஒன்றும் பெரிய அளவில் இல்லை. அப்புறம் இந்த 3 வோல்ட் ஐசிக்கும் இந்த 6 வோல்ட் ஐசிக்கும் அப்படி என்ன தான் வித்தியாசம், இதில் என்ன தான் ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னா இதோட அவுட்புட்டு தான். ஏன்னா நம்ம 3 வோல்ட் ஐசி யூஸ் பண்ணும்போது அதோட மேக்ஸிமம் அவுட்புட் 92ங்கும் போது அதிக தூரம் உள்ள வீட்டுக்கு வந்து கொண்டு போக முடியாத பிரச்சனைகள் இருந்தது. இது வந்து மேக்ஸிமம் அவுட்புட் வந்து கிட்டத்தட்ட 98 dBக்கு மேலேயே போச்சு. அதனால் நல்லா லாங்கில் இருக்க வீட்டுக்கு கூட நம்ம வந்து இதிலேருந்து பவர் கொண்டு போய்க்கலாம். இப்போ லைவாகவே உங்களுக்கு செக் பண்ணி காட்டுதேன். இதுக்கு நம்ம என்ன சிக்னல் எடுக்க போகிறோம் அப்படின்னா TCCLோட EDFI signal தான் எடுக்க போகிறோம். என்ன ஆப்டிக்கல் பவர் வருது அப்படிங்கிறத லைவாகவே பார்த்துட்டு அப்படியே உள்ளே கொடுத்து செக் பண்ணுவோம். -3.5 வந்து வருது, EDFI signal தான். இது அப்படியே இதில் வந்து கொடுத்துருவோம். -3.5 அது வந்து -5 அப்படின்னு காட்டுது. அப்படியே மீட்டர் எடுத்துக்கிடுவோம். ஓகே, கரெக்டாக லாஸ்ட் பாயிண்டில் தான் இருக்குது. U30 வந்து 90 37.9 இருக்குது. கொஞ்சம் கெயின் அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போம். மேக்ஸிமம் இது எவ்வளோ தான் வரப்போகுது MER loss இல்லாமல் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஓகே, கெயின் கண்ட்ரோலர் வந்து ஃபுல்லாக ஏற்றியாச்சு. ஸோ நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ போகுது அப்படின்னா 98 dB, 99 dB, அதாவது கரெக்டாக 98.9 வரை போகுது. MER வந்து 37.4 MER வந்து இருக்குது. என்ன ஆப்டிக்கல் பவர்லன்னா -3.5லே கிட்டத்தட்ட. அப்போ -2லாம் கொடுத்தோம்னா கட்டாயம் 99 dB 100 dB வரை கூட போவோம். நம்ம 100 dB வைக்கலனாலும் 97 dB வரை வைக்கலாம். அப்படியே ஒரு டிரான்ஸ்மிட் சிக்னலையும் கொடுத்து அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டிரான்ஸ்மிட் சிக்னல் வந்து 0 கொடுக்க போகிறோம். 0 கொடுக்கும்போது எவ்வளோ அவுட்புட் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படியே எடுத்து இதில் கொடுத்தாச்சு. 0 வந்து -1ன்னு காட்டுது. அப்போ ஒரு dB வந்து வாரதுலேருந்து இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் காட்டுது. அரசு கேபிளுங்கிறனால U23 வந்து வச்சுக்கிடுவோம். இது வந்து நம்ம அப்போ கெயின் கண்ட்ரோலர் ஃபுல்லாக கூட்டி வச்சதுனால 106 dB கிட்டே போயிட்டு இதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிடுவோம். இது வந்து நமக்கு அரசு கேபிள் கட்டாயம் 40 MER 40.5 வரை வரும். இது எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். கரெக்டாக 100 dB வரும்போதே 40 MER வந்துட்டு. ஓகே, கரெக்டாக 98 dBயில் 41.1 MER வருது. இந்த நோடில் எனக்கு பிடிச்ச ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, MER வந்து நார்மலாக ஒரு சிங்கிள் அவுட் FTTH போட்டு நம்ம எடுக்கும்போது என்ன MER loss இல்லாமல் வருதோ அதே மாதிரி ஆப்டிக்கல் கொடுத்து RFல எடுக்கும்போது அந்த MER loss இல்லாமல் இதோட அவுட்புட் வந்து வருது. நான் பர்சனலாக யூஸ் பண்ணல இந்த கம்பெனியோட பொருளில் இந்த நோடில் வந்து MER loss இல்லாமல் இருக்குது. மற்ற கம்பெனி நோடோட இது வந்து பெஸ்ட்டாக இருக்க காரணமும் இதுதான் ஒன்று. ஸோ பர்சனலாக எனக்கு இதில் பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயம் அப்படிங்கிறத என்னென்னு இந்த வீடியோவிலே பார்த்துருவோம். எனக்கு இதில் வந்து பிடிக்காத விஷயம் என்னென்னா, இந்த கெயின் ஸ்லோப் கண்ட்ரோலர் வந்து கரெக்டாக இல்லாமல் ப்ராப்பராக இல்லாமல் இந்த காடியில் வந்து இப்போ இந்த இதில் வந்து நல்லா ஃப்ரீ கேப் இருக்குது, நம்ம ஈஸியாக ஸ்க்ரோல் பண்ண முடியுது, கூட்ட குறைக்க முடியுது. ஆனால் சில நோடெல்லாம் வந்து நம்ம இது வந்து நல்லா இதில் இப்படி ஒட்டி இருக்கும், நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த கரெக்டான இவங்க இந்த ஓட்டையை வந்து இவங்க இது பண்ணலை, இது வந்து இப்படி நெருக்கி நெருக்கி தான் இருக்குது. இந்த ஒன்று வந்து எனக்கு எல்லா நோடுலையுமே பொதுவாகவே பிடிக்கலை. அதுக்கடுத்து சில நோடில் மட்டும் என்ன பண்ணோம்னா ஃபீஸ் ஹோல்டர் வந்து நல்லா ஃபுல் டைட்டு வச்ச பிறகு தான் கனெக்ட் ஆகும். அதாவது இது வந்து ரிவர்ஸ் பிஓசிலையும் சார்ஜ் ஏறும். அப்போ வந்து நம்ம சார்ஜிங் கொடுத்துருக்கும்போது என்ன நடக்கும்னா, இங்கே கொடுத்தோம்னா இங்கே வந்து உங்களுக்கு சார்ஜ் ஆகாது. உங்களுக்கு லைவாகவே செக் பண்ணி காட்டுதேன். இப்போ வந்து ஒரு பிஓசியில் வந்து நம்ம இந்த நோடை வந்து சார்ஜ் பண்ணுதோம். இது வந்து குயிக் சார்ஜும் ஏறும். இப்போ வந்து சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்குமா, இதே இது ஃபீஸ் ஹோல்டர் வந்து சின்ன லூஸ் கண்டக்டாக இருந்தால் கூட சார்ஜிங் வந்து உள்ளே வந்து ஏறாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், பவரில் லைட் அடிக்கி சார்ஜிங் வந்து ஏறல. ஃபீஸ் ஹோல்டர் ரொம்பலாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம், லேசாக டைட் வச்சா கூட உடனே சார்ஜ் ஏறும். அதாவது சின்ன லூஸ் கனெக்ஷன் ஆகிட்டுனா கூட ஃபீஸ் ஹோல்டர் வந்து கரெக்டாக நிற்கலை. அதாவது சில நோடெல்லாம் ஃபீஸே ரொம்ப கலத்தின பிறகு தான் ஃபீஸ் வந்து கட்டாகும். இது வந்து சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாலே உடனே ஃபீஸ் வந்து சார்ஜ் வந்து ஏறாது. அதனால் நீங்கள் யாராவது இந்த நோடெலாம் வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா கட்டாயம் நாங்கள் இப்போ லைனில் யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது ஒரு கஸ்டமர் வீட்டில் மட்டும் பிஓசி போட்டுட்டு ஃபஸ்ட்டே எல்லா அவுட்லேயுமே இதை வந்து கொடுத்து எல்லா அவுட்லேயுமே சார்ஜ் ஏறுதா அப்படிங்கிறத செக் பண்ணிடுவோம். அதாவது இந்த மாதிரி ஒவ்வொரு அவுட்லேயும் கொடுத்து கீழே சார்ஜிங் இண்டிகேட்டர் வந்து அடிக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறோம். அப்படி ஏதாவது ஒரு அவுட்டில் அடிக்கலனாலும் அந்த அவுட்டுக்குள்ளே ஃபீஸ் ஹோல்டரை டைட் வச்சாலே அடிச்சிடும். இந்த ஒன்று வந்து நம்ம செக் பண்ணும்போது நிறைய நோடில் வந்து பார்த்தேன். அதாவது ஃபீஸ் ஹோல்டர் வந்து சின்ன லூஸ் கான்டாக்ட்லேயே சார்ஜிங் வந்து ஏற மாட்டேங்க. அதனால் நான் எல்லா ஹோல்டரும் நல்லா டைட்டாக இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுங்க. அதே மாதிரி லைனில் போடுறதுக்கு முன்னே எல்லா போர்ட்லேயுமே சார்ஜ் ஏறுதா அப்படின்னு பாருங்கள். அதுமாதிரி ஒரு இதில் தான் பிஓசி போட்டிருக்கீங்க அப்படின்னா மற்ற இதில் உள்ள ஃபீஸை வந்து நீங்கள் ஹோல்டரை கலத்தி ஃபீஸை வந்து தூர எடுத்துருங்க. எதனாலன்னா இப்போ நீங்கள் இதில் 12 வோல்ட்டு கொடுத்துருக்கிறது வந்து இன்னொரு அவுட்டில் மிக்ஸ் ஆகி வெளியே வரும் ஃபீஸ் போட்டிருந்ததுன்னா. இதே இது நீங்கள் ஃபீஸ் ஹோல்டரை கலத்திட்டிங்கன்னா மிக்ஸ் ஆகாது. உங்களுக்கு அதை லைவாகவே காட்டுதேன். இப்போ வந்து நம்ம அவுட்டு 1ல் வந்து பிஓசி வந்து கொடுத்துருக்கோம், சார்ஜிங் வந்து ஏறுது. அவுட்டு 4ல் வந்து இன்னொரு அவுட்டை வந்து தூர எடுத்திருக்கோம். அதாவது இங்குடி போகிற பவரில் வந்து நோடும் சார்ஜ் ஏறி இதிலேருந்து அவுட்டு பவர் வந்து வெளியே வரும். நம்ம ஒரு வேளை சார்ஜிங் மட்டும் ஏறணும், அடுத்த நோடுக்கு எதுவும் கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா எந்த அவுட்டில் இப்போ வந்து 1வது அவுட்டில் மட்டும்தான் நமக்கு சார்ஜ் ஏறினா மீதி 3 அவுட்டில் உள்ள ஃபீஸை வந்து நம்ம கலத்திக்கணும். இப்போ 4வது அவுட்டில் ரிட்டன் ஆகுதுன்னா ஃபீஸை வந்து கலத்தி தூர எடுத்தாச்சுன்னா பவர் வந்து வராது. அதனால் நீங்கள் யூஸ் பண்ணாத அவுட்டில் கட்டாயம் ஃபீஸை வந்து தூர எடுத்துக்கிடுங்க, அதான் சேஃப்டி. ஏன்னா வெளியே இருந்து உள்ளேயும் பவர் வராது, உள்ளேருந்தும் வெளியே பவர் வந்து போகாது. இந்த மாதிரி கலத்தி தூர எடுத்துக்கலாம். இது வந்து 3.5 வோல்ட்டு ஐசி உள்ள பேட்டரி நோடு, இது வந்து 6 ஐசி உள்ள பேட்டரி நோடு. இது வந்து 5.5 மணி நேரம் நமக்கு வந்து பேக்கப் வந்து நிற்கி. 5.5 மணி நேரம் டு 6 மணி நேரத்துக்கு உள்ளே வந்து பேக்கப் நிற்கி. இது வந்து 11.5 மணி நேரம் வரை பேக்கப் நிற்கி. இது வந்து நம்ம லைனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணுவோம், எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னே கூட இடையில ஒரே ஒரு நோடை மட்டும் கலத்தி இப்போ எவ்வளோ பேக்கப் நிற்கி, அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்ன போட்ட நோடு இன்னைய தேதியில் எவ்வளோ சார்ஜ் நிற்கி அப்படின்னு நம்ம இன்றைக்கி காலையில் செக் பண்ணோம். கிட்டத்தட்ட 7.5 மணி நேரம் இப்போவும் சார்ஜ் நிற்கி. ஒரு வருஷத்துக்கு முன்னே வாங்கினது கூட இப்போ வர அது 7.5 மணி நேரம் சார்ஜிங் வந்து நிற்க தான் செய்யுது. அதாவது பேட்ரி இன்னுமே டோட்டலாக அவுட்லாம் ஆகலை, ஒர்க்கிங் தான் ஆகிட்டுருக்கு. இதில் உள்ள டிஸ்அட்வான்டேஜ் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கண்ட்ரோலர் வந்து கரெக்டாக ப்ராப்பராக இவங்க வந்து கரெக்டாக செட் பண்ணலை, கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அதுக்கடுத்து ஃபீஸ் ஹோல்டரில் இந்த மாதிரி ஃபுல் டைட் வச்சா தான் சார்ஜிங் ஏறுதா. அப்போ நம்ம எல்லா நோடையுமே கொஞ்சம் ஃபஸ்ட்டு போடும்போது மட்டும் சார்ஜ் ப்ராப்பராக ஏறுதாங்கிறத நம்ம இந்த ஹோல்டரை டைட் பண்ணி கரெக்டாக செக் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கடுத்து இதில் உள்ள என்னென்ன நல்லதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து மொத்தம் 2 டைப் நோடு வந்து இவங்க போடுறாங்க. 6 வோல்ட் ஐசி, அதில் வந்து இதிலே மென்ஷன் பண்ணியிருக்கு 6 வோல்ட்டு அப்படின்னு. நார்மலில் வந்து மென்ஷன் பண்ணலை. பேக்கப் வந்து ரெண்டுலேயுமே அது இதில் அதோட பேக்கப் வந்து போட்டிருக்காங்க.
நம்ம வந்து இந்த 3.5 வோல்ட் ஐசி தான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே பயன்படுத்தோம். இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக தான் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக தான் இதை வந்து நம்ம டெஸ்டிங்காண்டி லைனில் போட்டிருக்கோம். மற்றபடி இதை நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணல. ஃபுல்லாக யூஸ் பண்ணாத ஒரு காரணம் என்னென்னா, ஸ்டார்டிங்கில் இடையில ஒரு டைம் வாங்கியிருந்தோம். அப்போ நமக்கு தேவையான வந்து பேக்கப் தான் அதிகம் தேவைப்பட்டது. பேக்கப் இல்லாத நேரம்னா கஸ்டமர் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஓடாமல் ஆஃப் ஆயிரும். அப்படிங்கிறனால பேக்கப் அதிகம் இருக்க நோடை தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணோம். ஆனால் இது எந்த இடத்துல சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னா, சில வீட்டில் கஸ்டமர் வீட்டிலே ஒரு 12 வோல்ட்டு அடாப்டரை போட்டு நம்ம வந்து பவர் எடுத்துக்கிடுவோம். அப்படி எடுத்தோம்னா அதிகபட்சம் டேரெக்டாக இதில் டிசி இன்புட்டில் கொடுக்கும்போது எப்போவுமே சார்ஜ் வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இன்கேஸ் அவங்க வீட்டில் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் கரண்ட்டு போவோம், ஒரு தெருவில் கரண்ட்டு போகுது, பக்கத்து தெருவில் உள்ள வீட்டுக்கு ஓடலை, அப்படி பிரச்சனை இருக்க இடத்துக்கு இந்த மாதிரி 6 வோல்ட் ஐசி நோடு கம்மியான பேக்கப் இருந்தாலும் அதிக அவுட்புட் கொடுக்கறது வந்து கட்டாயம் உங்களுக்கு வந்து செட் ஆகும். மற்றபடி கம்ப்ளீட்டடாக பிஓசியில் தான் போடுது. அது இங்கே நீங்கள் வந்து டேரெக்டாக யார் வீட்லேயும் த்ரூ கரண்ட்டாக எடுக்கலை, பிஓசி வழியாக தான் எடுக்கீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து 3 வோல்ட் ஐசி நோடு தான் செட் ஆகும். 6 வோல்ட் ஐசி நோடு வந்து செட் ஆகாது. ஏன்னா பேக்கப் டைம் வந்து கட்டாயம் இது வந்து கம்மி தான். அதுக்கடுத்து ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வந்து இதோட அவுட்புட் வந்து 92 dB வரை தான் மேக்ஸிமம் அவுட்புட்டே வரும். இது வந்து 99 dB வரை மேக்ஸிமம் அவுட்புட் வந்து இருக்குது. மற்றபடி ரெண்டுலேயுமே MER loss இல்லை. எல்லாமே நம்ம ஃபீல்டுலேயும் போட்டு செக் பண்ணோம், எந்த இடத்துலையுமே MER loss இல்லை. மற்றபடி எல்லாமே சேம் தான். அதே மாதிரி ரெண்டு நோடுமே 7 to 40 volt வரை வேலை செய்யும். இன்னும் இந்த மாதிரி 35 வோல்ட்டு டிசி பவர் சப்ளை போட்டு கூட ரூமில் இருந்தே RF ஒயர்லேயே பவர் வந்து இந்த நோடுக்கும் கொண்டு போய்க்கலாம். அதுக்கடுத்து டிசி இன்புட்டுக்குன்னு தனியாக போர்ட் இல்லை. இந்த மாதிரி டிசி பவர் சப்ளைலேருந்து கொண்டு போகணும்னா இதில் எந்த அவுட்டு கொடுத்தாலும் எல்லா அவுட்டுமே 7 to 40 volt வரை வேலை செய்யும். ரிவர்ஸ் பிஓசிலையுமே சார்ஜ் ஏறிக்கிடும். அதுக்கடுத்து இந்த ரெண்டுலேயுமே என்னென்னா குயிக் சார்ஜிங் ஆப்ஷனும் இருக்குது. அதுதான் இந்த கம்பெனிலே நமக்கு பிடிச்ச ஒன்று. பிஓசியில் சார்ஜ் பண்ணும்போது உடனே குயிக்காக சார்ஜ் ஏறிக்கிடும். அதுக்கடுத்து நம்ம இந்த நோடில் வந்து ஒரு ஈஸியான கான்செப்ட் வழியாக தான் எல்லா நோடுமே நம்ம வந்து பேட்டரி நோடாக மாற்றியாச்சு. அதுக்கு வந்து ஈஸியான ஒரு கான்செப்ட் வந்து வச்சுருக்கோம். அதை பற்றி குயிக்காக அடுத்த வீடியோவில் நான் வந்து தனியாக உங்களுக்கு ஃபீல்டில் உள்ள வீடியோ ஃபுட்டேஜை எடுத்து நம்ம எப்படி இதை வந்து பிஓசி வழியாக கஸ்டமர் இருந்து கரண்ட் எடுத்து நம்ம எவ்வளோ கரண்ட் பில் சேவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தனியாக ஒரு வீடியோவாக போடுதேன். மேலும் இது போன்ற டெக்னிக்கல் தகவல்களுக்கு நம்ம Cable Splicer Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.